சக்ரால எப்படி அழுக்கு இருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சக்ரானா என்ன? சக்ரா என்பது ஒரு எனர்ஜி பாடி, கண்ணுக்கு தெரியாதது, சூக்ஷ்ம சரீரத்தை சேர்ந்தது, நம்ம எத்திரிக் பாடின்னு சொல்லுவோம். ஆனால் ஸ்தூல சரீரத்தோடு சம்பந்தப்பட்டது, நம்ம பிசிக்கல் பாடியோட சேர்ந்து இருக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருந்து ஒரு பூ மலர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் சக்ராங்கிறது நம்ம உடம்புல இருந்து வெளியில மலர்ந்திருக்கும், ஒரு பூ மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு சக்ராக்கும் இத்தனை இதழ்கள்னெல்லாம் நம்ம தியரி வந்து படிப்போம். இப்போ இந்த சக்ரால அழுக்குகள்ங்கிறது ஏன் வருது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சக்ரானுடைய பணி என்ன? இதுல வந்து முக்கியமா நான் எப்பவுமே சொல்றது, நம்ம ரொம்ப பெருமையோட புரிஞ்சுக்க வேண்டியது சக்ராக்களை பற்றி என்னன்னா, இந்த கான்செப்டே நம்ம உடம்புல சக்ராஸ் இருக்குங்கிற கான்செப்டை உலகுக்கே சொன்னது நமது சித்தர்கள், இந்திய சித்தர்கள் தான். அதை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது. நமது முன்னோர்கள் சித்த சித்தர்கள் அவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து இந்த ஆன்மீக பாதையில சொல்லியிருக்காங்க. என்னன்னா அவங்க அதை புக்கா எழுதி வைக்காம சொல்லிட்டு போனதுனால நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனா இந்த கான்செப்ட் நம்ம நாட்டுல இருந்து போனதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க சக்ராஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம், power சென்டர்ஸ்ன்னு சொல்றோம், எனர்ஜி சென்டர்ஸ்ன்னு சொல்றோம். இப்போ இந்த சக்ரால இந்த சக்ரானுடைய பணி என்னன்னா, அது வந்து சுழன்று கொண்டே இருக்கும், ரெண்டு பக்கமும் சுழலும். ஒரு புறம் சுழலும் போது வெளியில இருந்து நல்ல பிராணாவை உள்வாங்கி கொடுக்கும் நம்ம உடம்புக்கு. மறுபுறம் சுழலும் போது நம்ம பயன்படுத்தின பிராணாவை வெளியேற்றும்.